Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் அப்புறம் எங்கள் வீட்டில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து ஊரை சுற்றி காலையிலேயே பார்த்திங்கன்னா வெண்ணெய் திருட வந்தார். வீடு வீட்டுக்கு வந்துட்டு வெண்ணெய், நெய், பால், தயிர் இது மாதிரி வாங்கிட்டு போனாங்க. எல்லார் வீட்டுக்கும் மோஸ்ட்லி வந்து வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. இது மாதிரிலாம் உங்கள் ஊர்லேயும் வந்து பெருமாள்லாம் வெண்ணெய் திருடுவாரான்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், சாமி முகத்தில் காமிச்சிட்டு இந்த பானையில் வந்து வாங்கிட்டாங்க. அவ்வளோதான். இந்த பானையை தான் பார்த்திங்கன்னா அந்த உரி அடிக்கிற மரத்தில் வந்து கட்டி விடுவாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் பூஜை ரூமில் வந்து அரிசி மாவு வந்து கோலம் போடுறதுக்கு ரெடி பண்ணி அந்த தாமரைப்பூ இது மாதிரிலாம் வந்து போட்டுட்ருக்கேன். அரிசி மாவில் வந்து அதாவது மாக்கோலம்னு சொல்லுவாங்க, இது போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை ரூமில் கீழே செல்ஃபில் போட்டுட்டு அப்புறம் கிருஷ்ணரை வைக்கிற இடத்துல வந்து போட்டுட்ருக்கேன். இங்கே வந்து ஒரு ஸ்டார் மட்டும் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணரை வந்து அலங்காரம் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆல்ரெடி பொட்டெல்லாம் வந்து வச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் வீட்டோட கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு இன்னொரு சின்ன கிருஷ்ணாவும் இருக்குது. அப்புறமா கூடவே வந்து காமதேனு அவங்களையும் வந்து நான் வச்சேன். மூணு சாமியும் வந்து வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செயினெல்லாம் போட்டு விட்டுருந்தேன் கிருஷ்ணாவுக்கு. அந்த செயினும் அந்த கிருஷ்ணாவோட ஆல்ரெடி அந்த இதில் இருக்கிற செயின் மாதிரி போட்டிருக்காங்களா, அது எல்லாமே பார்த்தா அப்படியே ஒரே மாதிரியே இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன தான் நம்ம பண்ணாலும் பூ மாலை போட்டால் தாங்க அழகே கிருஷ்ணாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது மாலை வந்து மாலை மாதிரி பூவில் வந்து கட்டிட்டு அதை வந்து அப்படியே கிருஷ்ணாவுக்கு வந்து போட்டு விட்டேன். ஏன்னா நிற்காது இல்லைங்களா, அதனால் பின்னாடி வந்து நூலை கட்டி அப்படியே அழகாக போட்டு விட்டாச்சு கிருஷ்ணாவுக்கு. அப்புறம் மேலே வந்து ஒரு ரோஸும் வச்சு விட்டாச்சு. அப்புறம் இந்த கிருஷ்ணா குட்டி கிருஷ்ணாவுக்கும் கொஞ்சமாக பூ வந்து வச்சுட்டு ஒரு ரோஸும் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் காமதேனுக்கும் ஒரே ஒரு ரோஸ் தான் அதில் வச்சுட்டா பெருசாக வச்சா மறைஞ்சிரும், அதனால் அவ்வளோதான். இதுதான் நம்மளோட பூஜை ரூம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்புறமா வந்து உரி அடைக்கிற இடத்துக்கு வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பூஜை பண்ணாங்க, ஹோமம் மாதிரி பண்ணாங்க. அதாவது கையேந்தி பெருமாள் மேலே பெருமாள் வந்து ஊர்வலம் வருவார் உரி அடிச்சுட்டு. அந்த உரி அடிக்கிற கயிறை வந்து இங்கே கையேந்தி பெருமாள் கிட்ட அப்புறம் பெருமாள் கிட்ட எல்லாமே கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இவங்க இவர் தான் உரி ஏற அடிக்க போகிறாரு. அவர் வந்து மரம் ஏறி அதில் இருக்க கட்டியிருக்கிறதெல்லாம் அவுத்துட்டு கீழே இறங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உரியடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செம்மையாக நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும் போது தான் இந்த உரியடி ஃபங்க்ஷன்லாம் வச்சுருந்தாங்க எங்கள் ஊரில். ரொம்ப வருஷம் அப்புறம் வந்து இப்போ தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணாங்க. குட்டி பிள்ளைங்களாம் இப்போ தான் பார்த்தே இருப்பாங்க. இங்கே நிற்கிற அந்த குட்டி சுட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா நானே அந்த பிள்ளைங்க மாதிரி இருந்தப்போ தான் வந்து எங்கள் ஊரில் வந்து உரி அடித்தாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. பாருங்கள், நல்லா இருட்டுற நிலமைக்கு வந்த பிறகு தான் உரியே அடித்தாங்க. அந்த உரி அடிக்கிறவர் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக வந்துட்டுருப்பாரு. இந்தாண்ட வரும்போது தான் கீழே விட்றாங்க. இப்போ பசங்கள்லாம் கத்துவாங்க. அந்த பசங்ககிட்ட போய் இவர் ஜாலியாக வந்து திட்டிகிட்டு இருப்பார். நல்லா இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் உரி அடித்து முடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு வழியாக உரி அடித்தோன்னே அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா இவரை தூக்கிட்டே போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ இந்த உரி அடிக்கிற அந்த இதில் மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடை, இளநீ, தேங்காய், பழம் அப்படின்னு சொல்லி எல்லாமே மேலே வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே பாருங்கள் தெரியுது இளநீலாம், வாழைப்பழம், மா ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே இருந்துச்சு. அவர் வந்து தேங்காயை மட்டும் கீழே தூக்கி போட்டு இளநிய மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டை வந்து மேலே மடியில் கட்டி அதில் வந்து வச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டார். மேலே ஏறும் போதே பார்த்திங்கன்னா இது மாதிரி கயிறு வந்து கட்டி கட்டி வச்சுட்டே போனாங்க. அப்புறம் அது மூலமாக தான் கீழே வந்து இறங்கி வந்தார். பாருங்கள், வடைலாம் வந்து அப்படியே ஊசியில் கோர்த்து அதில் வந்து கட்டி தொங்க விட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் வான வேடிக்கைகள்லாம் நல்லா நடந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அவர் மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்தோன்னே பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து பூஜையெல்லாம் நடந்துச்சு. நல்லா இருந்துச்சு இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி. அப்புறம் நிறைய குழந்தைங்க வந்து கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டுட்டு அங்கே கோவிலுக்கு உரியடிக்கிறப்பயே வந்து வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த வருஷம் எங்கள் ஊரில் பார்க்கவே. நீங்கள் யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்க குட்டி சுட்டீஸ்க்கு கிருஷ்ணார் வேஷம், ராதை வேஷம்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந் பெருமாள் வந்து அதாவது கையேந்தி பெருமாள் மேலே ஊர்வலம் வந்து வந்தார். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சாமி வந்து வந்துருச்சு. நம்ம வந்து அப்புறம் சிறப்பு, அதாவது தேங்காய் வாழைப்பழம்லாம் கொடுப்போங்கள்ல, சாமிக்கு உடைப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து உடைச்சோம். உடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நம்ம வீட்லேயே வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாய்க்கு வந்து கிருஷ்ணர் கெட்டப் போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து பூஜை வந்து பண்ணோம். பாதம்லாம் வச்சு ரெடி பண்ணோம். பாருங்கள், இப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சாமி வந்துச்சு. நம்ம சூடெல்லாம் ஏற்றி நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க தட்டை. நம்ம வந்து முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் வந்து சாமி பாதம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நான் எங்கள் வீட்டோட குட்டி கிருஷ்ணா.
சாய் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கிருஷ்ணா வேஷம் வந்து போட்டான். அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானே போட்டு விட தேவையில்லைங்க, அவனே பார்த்தீங்கன்னா அழகாக கிருஷ்ணர் கெட்டப்லாம் போட்டுருவான். இந்த பாசியெல்லாம் எடுத்து போட்டுருவான். பொட்டு மட்டுமே நான் வச்சு விட்டா போதும். அப்புறம் பாருங்கள், அழகாக வந்து புல்லாங்குழல்லாம் ஊதிட்டு அப்புறம் வெண்ணெயெல்லாம் எடுத்து க சாமிக்கு வச்சு விட்டுட்டு அவன் சாப்பிட்டுட்டு செம்ம சூப்பராக பண்ணியிருந்தான். ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கொஞ்சமாக வாங்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நானே அவல் பாயசம், அவல் உருண்டை, அப்புறமா பார்த்திங்கன்னா பால், வெண்ணெய், அப்புறம் அவல் பணியாரம்னு சொல்லி எல்லாமே செஞ்சு சுண்டல்லாம் செஞ்சு வச்சு சாமியை வந்து கும்பிட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லா வருஷமுமே நான் வந்து சா கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலப்ரேட் பண்ணுவேன். நீங்கள் யார் எல்லாருமே இது மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலப்ரேட் பண்ணுவீங்கன்னு வந்து சொல்லுங்கள். தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப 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 பிடிச்ச பொருளான வெண்ணெய், நெய், பால், தயிர், மோருன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு வகையான பொருளை வச்சு நம்ம சாமி கும்பிட்டா கூட போதும். இதில் அஞ்சில் எதுவும் கிடைக்கல அப்படின்னா பாலில் கொஞ்சமாக சர்க்கரையை கலக்கி வச்சு சாமி கும்பிட்டா கூட போதும். ரொம்ப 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 நல்லது. கிருஷ்ணர் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு அருளை பாவிப்பார். அதுவும் ரொம்ப வருஷமாக குழந்தைங்கள்லாம் இல்லாமல் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரை வேண்டி விரதம் இருந்து இது மாதிரி வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் அவங்களுக்கு குட்டி கிருஷ்ணர் மோ முடிஞ்ச வரைக்கும் கிடச்சிருவாங்க. இதை வந்து நான் ரொம்பவே நம்புகிறேன். இப்போ இது மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலப்ரேட் பண்ணேன். நீங்கள் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டோட கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன். இவர் தான் எங்கள் குட்டி கிருஷ்ணர். எங்கள் குட்டி கிருஷ்ணா எப்படி இருக்காருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.